வணக்கம், welcome to AJC academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நம்ம வந்து இன்றைக்கி மரபு பிழை நீக்குதல்ன்ற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சொற்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பறவை மற்றும் விலங்குகளோட சத்தம் வந்து எப்படி கொடுக்குது அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து பார்க்க போகுது. ஸோ பறவைகள் வந்து எப்படி வந்து சத்தம் வந்து எழுப்புது, அதை என்ன சொற்களில் வந்து யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி விலங்குகள் என்ன மாதிரியான ஒலி எழுப்புது, அதை என்ன மாதிரி சொற்களில் வந்து சொல்கிறோம் அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பறவைகள் எப்படி வந்து சத்தம் வந்து கொடுக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ ஆந்தை அப்படின்றது என்ன பண்ணு பார்த்தோன்னா அலறும், காக்கை வந்து கரையும், கிளி வந்து கொஞ்சும் இல்லைனா பேசும், குருவி வந்து கீச்சிடும், குயில் வந்து கூவும், கூகை வந்து குளறும், கோட்டான் வந்து குளறும், கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் வந்து கூவும், புறானா குணுகும், மயில்னா அகவும், வண்டுனா முரளும், வாத்துனா கத்தும், வானம்பாடினா பாடும். ஸோ இப்போ பார்த்தது எல்லாமே வந்து பறவைகள் வந்து ஒலி வந்து கொடுத்துச்சுன்னா என்ன சொற்களில் வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ அடுத்து விலங்குகள் என்ன மாதிரியான சத்தத்தில் வந்து ஒலி எழுப்பும் போது அதில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் அந்த ஒலிக்கு அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ விலங்குகளில் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து அணில் வந்து எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து கீச்சிடும், ஆடுனா கத்தும், எருதுனா எக்காலமிடும், எலினா கீச்சிடும், கழுதைனா கத்தும், குதிரைனா கனைக்கும், குரங்குனா அலம்பும், சிங்கம்னா முழங்கும், தவளைனா கத்தும், நரினா ஊளையிடும், நாய்னா குரைக்கும், பசு வந்து கதறும், பல்லினா சொல்லும், பன்றினா உருமும், பாம்புனா சீறிடும், புலினா உருமும், பூனைனா சீறிடும், யானை இல்லைனா களிறு, இது ரெண்டுமே வந்து சேம் தான். ஸோ அது என்ன பண்ணுன்னு பார்த்தோன்னா பிளிரும் அப்படின்னு வந்து ஒலி எழுப்பும். ஸோ இது வந்து இப்போ பார்த்தது எல்லாமே இந்த ஒலி எல்லாம் இந்த இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தோன்னா விலங்குகள் வந்து எழுப்பக்கூடிய ஒலியோட சொற்கள். ஸோ இப்போ வந்து பறவைகள் என்ன மாதிரியான ஒலி எழுப்போம், அதே மாதிரி விலங்குகள் எப்படி ஒலி எழுப்போம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த பறவை மற்றும் விலங்குகளோட இளம் பருவத்தை வந்து என்ன பேரில் வந்து சொல்வாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ பறவையில் எப்படி வந்து அது சின்ன வயசில் இருக்கும் போது, இளம் வயதில் இருக்கும்போது என்னென்ன பேரில் வந்து சொல்கிறாங்க, அதே மாதிரி விலங்குகள் வந்து அது வந்து இளம் வயதில் இருக்கும்போது என்னென்ன பேரில் வந்து சொற்கள் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அணிலை வந்து எப்படி சொல்வோன்னா அணில் பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லணும். ஆடுனா ஆட்டுக்குட்டின்னு வந்து சொல்வோம். எலி வந்து எப்படி சொல்வோம்னா எலி குஞ்சுன்னு. எருமை கன்று, எருமையோட குட்டியை வந்து எருமை கன்று அப்படின்னு வந்து சொல்வோம். கழுதையோட குட்டியை வந்து கழுதை குட்டி அப்படின்னு வந்து சொல்கிறோம். கிளியோட கிளியோட இளம் பருவத்தை எப்படி சொல்கிறோன்னா கிளி குஞ்சு அப்படின்னு வந்து சொல்கிறோம். கீரி வந்து கீரி பிள்ளை, குதிரைனா குதிரை குட்டி, குரங்கு வந்து குரங்கு குட்டி, குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, சிங்கக்குருளை, நாய்க்குட்டி, பசுக்கன்று, பன்றிக்குட்டி, பாம்புக்குட்டி, புலிப்பரல், பூனைக்குட்டி, மான் கன்று, யானை கன்று. ஸோ இது எல்லாமே வந்து விலங்குகள் மற்றும் பறவையோட இளம் பெயர்களை இந்த மாதிரி வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா தாவரங்களோட உறுப்பு பெயர்கள் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஆவாரம் அப்படின்ற இந்த தாவரத்தை நம்ம எப்படி சொல்கிறோன்னா அதோட உறுப்பு பெயர் எப்படி சொல்வோம்னா ஆவாரம் இலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஈச்ச ஓலை அப்படின்னு வந்து சொல்வோம். கமுக்கங்கூந்தல் அப்படின்னு வந்து சொல்லணும். கேழ்வரகு தட்டை, அதோட இலையை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா கேழ்வரகு தட்டை அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி சோளத்தட்டை, தாழை மடல், தென்னை மரத்தோட இலையை நம்ம எப்படி சொல்லுவோம்னா தென்னங்கீற்று அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா தென்னை ஓலை அப்படின்னு வந்து சொல்லலாம். திணைத்தாள், நெல் தாள். அடுத்து பலா இலை, பனை ஓலை. மாமரத்தோட இலை எப்படி சொல்லணும்னா மாவிலை அப்படின்னு சொல்லுவோம். முருங்கையோட இலை எப்படி சொல்லணும்னா முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்கிறோம். மூங்கில் இலைன்னு சொல்கிறோம். வாழை இலை அப்படின்னு சொல்கிறோம். வேப்பந்தழை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு தாவரங்களோட இலை, அதாவது இலை பகுதியை நம்ம எப்படி சொல்கிறோம்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பெயர்களில் வந்து குறிப்பிடுறோம். அடுத்து ஸோ செடி கொடி மரங்களின் தொகுப்பு. ஸோ செடி கொடி மரங்களின் தொகுப்பு பெயர்கள் வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆலம் மரமாக வந்து இருக்கிற அந்த இடத்த வந்து நம்ம எப்படி சொல்வோம்னா ஆலங்காடு அப்படின்னு வந்து சொல்வோம். அதே மாதிரி இலுப்பை மரம் வந்து இருக்கிற இடத்த எப்படி சொல்வோம்னா இலுப்பை தோப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ கம்பு வளர்க்கக்கூடிய அந்த இடத்த நம்ம எப்படி சொல்வோம்னா கம்பங்கொல்லை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே மாதிரி கொய்யா இருக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய இடத்த வந்து கொய்யா தோப்பு, சவுக்கு வளர்க்கக்கூடிய இடத்த வந்து சவுக்கு தோப்பு, சோலை கொல்லை, திராட்சை வளர்க்கக்கூடிய இடத்த வந்து திராட்சை களை. அதே மாதிரி தென்னை மரமாக இருக்கிற இடத்த நம்ம எப்படி சொல்லுவோம்னா தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லுவோம். தேயிலை இருக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய இடத்த வந்து தேயிலை தோட்டம் அப்படின்னு சொல்லணும். நெல் வளர்க்கக்கூடிய இடத்த வந்து நெல் வயல் அப்படின்னு சொல்லுவோம். பலா மரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து பலா தோப்பு அப்படின்னு சொல்லணும். பனங்காடு இல்லைனாட்டி பனந்தோப்பு, பனை மரமாக இருக்கிற இடத்த வந்து பனங்காடு இல்லைனாட்டி பனந்தோப்பு அப்படின்னு சொல்லணும். பாக்கு வளர்க்கக்கூடிய இடத்த வந்து பாக்கு குலைன்னு வந்து சொல்லணும். அதே மாதிரி பூச்செடிகளாக இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து பூந்தோட்டம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பூஞ்சோலை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி மாமரமாக இருக்கக்கூடிய இடத்த வந்து மாந்தோப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். முந்திரி வளர்க்கக்கூடிய இடத்த வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா முந்திரி தோப்பு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி வாழை வளர்க்கக்கூடிய இடத்த வந்து வாழை தோட்டம், வெற்றிலை வளர்க்கக்கூடிய இடத்த வந்து வெற்றிலை தோட்டம், வேலம் மரம் வந்து வளர்க்கக்கூடிய இடத்த வந்து வேலங்காடு அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு செடிகளை கொடி இது மாதிரி செடி கொடி மரங்கள் இது எல்லாத்தையும் வளர்க்கக்கூடிய இடத்த நம்ம எப்படி சொல்கிறோம்னா இந்த மாதிரி பெயர்களை வந்து குறிப்பிடுறோம். அடுத்து வந்து காய்கறிகளோட இளநிலை. ஸோ வந்து அது காய்கறிகளை வந்து இளம் பருவத்தில் வந்து இள வயசில், அதாவது இலை நிலையில் வந்து இருக்கும் போது, இளநிலைனா இளம் பருவத்தில் வந்து இருக்கும் போது அந்த காய்கறிகளோட பெயர்களை வந்து சின்னதாக இருக்கும் போது எப்படி சொல்வோம் அப்படின்றது தான் வந்து இந்த இது. ஸோ அப்போ காய்கறிகளின் இளநிலையில் வந்து பார்த்தோன்னா அவரையை வந்து எப்படி சொல்வோம்னா அது சின்னதாக இருக்கும் போது பிஞ்சு அப்படின்னு வந்து சொல்வோம். கத்திரிக்காயை வந்து நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் காயின்னு சொல்கிறோம். அது சின்ன வயசில் எப்படி சொல்கிறோன்னா பிஞ்சு, இளநிலையில் வந்து பிஞ்சு அப்படின்னு வந்து சொல்லணும். அதே மாதிரி கொய்யா பிஞ்சு, தென்னங்குரும்பை இல்லாட்டி தென்னம்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அது வந்து தென்னங்குரும்பை, தென்னம்பிள்ளை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் தேங்காய் அப்படின்னு சொல்கிறோம். அது இளநிலையில் வந்து எப்படி சொல்கிறோம்னா தென்னங்குரும்பை இல்லாட்டி தென்னம்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி பலா பழமாக வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா சின்ன வயசில் வந்து பலா முசு அப்படின்னு சொல்லணும், மாவடுன்னு சொல்லணும், முருங்கை பிஞ்சு அப்படின்னு வந்து சொல்லணும், வாழை கச்சல் அப்படின்னு வந்து சொல்லணும், வெள்ளரி பிஞ்சு அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இதெல்லாமே வந்து காய்கறிகளோட இளநிலையை வந்து குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்து பொருட்களின் தொகுப்பு பெயர்கள். ஸோ வந்து ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து கூட்டமாக சொல்கிறத எப்படி சொல்வோம் அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ ஆடுகள் வந்து இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம இடத்த வந்து எப்படி சொல்லணும்னா ஆட்டு மந்தை அப்படின்னு வந்து சொல்லணும். எறும்பு எல்லாம் கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்த நம்ம எப்படி சொல்லுவோம்னா எறும்பு சாறை அப்படின்னு வந்து சொல்வோம். அதே மாதிரி கல் வந்து குவிச்சு வச்சிருக்கும் போது அதை நம்ம எப்படி சொல்லணும்னா கல் குவியல் அப்படின்னு வந்து சொல்லணும். சாவி வந்து கூட்டமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லணும் சாவி கொத்து அப்படின்னு வந்து சொல்லணும். திராட்சையை வந்து எப்படி சொல்லுவோம்னா குலை, அது கூட்டமாக இருக்கிறத திராட்சை குலை அப்படின்னு சொல்லணும். திணை வந்து கூட்டமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்னா திணை தாள் அப்படின்னு வந்து சொல்லணும். பசு கூட்டமாக இருக்கிறத பசு நிறை அப்படின்னு வந்து சொல்லணும். மக்கள் வந்து கூட்டமாக இருக்கிறத எப்படி சொல்லணும்னா தொகுப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். மாடு வந்து கூட்டமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லணும்னா மாட்டு மந்தை அப்படின்னு வந்து சொல்லுவோம். யானை வந்து மொத்தமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லணும் யானை கூட்டம் அப்படின்னு சொல்லணும். விறகு வந்து மொத்தமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லணும் விறகு கட்டு அப்படின்னு வந்து சொல்லணும். வீரர் வந்து எல்லா வீரர்களும் நிறைய பேர் இருக்காங்க கூட்டமாக இருக்காங்கன்னா அதை வந்து எப்படி சொல்லணும் வீரர் படை அப்படின்னு வந்து சொல்லணும். வைக்கோல் வந்து கூட்டமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்னா மொத்தமாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லணும்னா போர், வைக்கோல் போர் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களோட கூட்டத்தோட பெயர், தொகுப்பு பெயர்கள் தான் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தது. அடுத்து விலங்குகளோட வசிப்பிடம் வந்து என்ன பேரில் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ ஆடு வந்து வசிக்கக்கூடிய நம்ம ஆடு வந்து வசிக்கக்கூடிய இடத்த நம்ம எப்படி சொல்கிறோம்னா ஆட்டுப்பட்டி அப்படின்னு வந்து சொல்கிறோம். எலி வலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். கரையான் இருக்கக்கூடிய இடத்த வந்து புற்று, கரையான் புற்று அப்படின்னு சொல்கிறோம். குதிரை இருக்கக்கூடிய இடத்த வந்து கொட்டில், குருவி இருக்கக்கூடிய இடத்த கூடு, கோழி இருக்கக்கூடிய இடத்த வந்து பண்ணை இல்லைன்னா வந்து கோழி கூண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலந்தி இருக்கக்கூடிய இடத்த வந்து வலை, நண்டு இருக்கக்கூடிய இடம் வந்து வலை, மாடு வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து தொழுவம் அப்படின்னு சொல்கிறோம். யானை இருக்கக்கூடிய இடத்த வந்து கூடம், வாத்து இருக்கக்கூடிய இடத்த வந்து பண்ணை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குகளோட வசிப்பிடத்தை நம்ம இந்த மாதிரி வந்து சொற்களை வந்து டினோட் பண்ணுறோம். அடுத்து வினைப்பெயர்கள். ஸோ வினைப்பெயர்கள் அப்படின்றது ஒவ்வொரு சொற்களையும் நம்ம என்ன மாதிரி சொற்கள் யூஸ் பண்ணி அதை பயன்படுத்தணும், எந்த சொல் யூஸ் பண்ணால் கரெக்டாக வந்திருக்கும் அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அடுப்பு அப்படின்றத நம்ம எப்படி சொல்வோம்னா அடுப்பு மூட்டணும் அப்படின்னு வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் அப்பம் அப்படின்றத நம்ம வந்து தின் அப்படின்னு வந்து சொல்லணும். அலை அப்படின்றத வீசும் அப்படின்ற சொல்ல வந்து குறிப்பிடணும். அம்பு அப்படின்னா எய் அப்படின்றது வந்து அர்த்தம். எய் அப்படின்ற சொல்ல வந்து குறிப்பிடணும். அடுத்து ஆடை வந்து நெய் அப்படின்னு சொல்லணும். இட்டலினா அவின்னு வந்து சொல்லணும். இலைனா பரி அப்படின்னு சொல்லணும். உணவு வந்து உண் அப்படின்னு வந்து சொல்லணும். உணவு வந்து இல்லாட்டி பரிமாறு அப்படின்னு வந்து சொல்லணும். உப்புனா இடுன்னு வந்து சொல்லணும். உலைனா வை அப்படின்னு வந்து சொல்லணும். உலை வை அப்படின்னு வந்து சொல்லணும். ஏறுனா உழு அப்படின்னு வந்து சொல்லணும். ஓவியம்னா புனை. கட்டுரை வந்து எழுது. கதிர்னா அரு. கல்னா உடை. கலைனா பரி. கயிறுனா திரி. கவிதைனா இயற்று. காய்கறியை அரி. கிளையை ஒடி. குடம்னா வனை. கூரைனா வேய். கூடைனா முடை. கோலம்னா இடு. சங்குனா முழங்கும். சந்தனம்னா பூசு. சிற்பம்னா செதுக்கு. சுவர்னா எழுப்பு. செடினா நடு. செய்யுள்னா இயற்று. சோறுனா உண் இல்லைனா சோறுனா சமை. அடுத்து தண்ணீர்னா குடி. தயிர்னா கடை. தாள்னா அடி. தாளம்னா போடு. திரியைனா கொளுத்து. தீனா மூட்டு. தென்றல்னா வீசும். தேனைனா நக்கு. தேநீர்னா பருகு. தோசைனா சுடு. தோல்னா உரி. நார்னா கிளி. நாற்றுனா நடு. நீர்னா பாய்ச்சு. நீர்னா அருந்து. நூலைனா படி. நூல்னா எழுது. நெல்னா தூற்று. நெய்னா உருக்கு. படம்னா வரை. பறைனா கொட்டு. பழம்னா தின். பாடல்னா இயற்று. பாட்டுனா பாடு. பால்னா குடி இல்லைனா பருகு. பானைனா வனை. பாய்னா பின்னு. புயல்னா அடிக்கும். பொருள்னா ஈட்டு. மரம்னா வெட்டு. மலர்னா கொய். மாலைனா தொடு. மாத்திரைனா விழுங்கு. மாவுனா இடி. வண்ணம்னா தீட்டு. வரப்புனா கட்டு. விடைனா கூறு. விளக்கைனா ஏற்று. விறகைனா பிள. விறகுனா கட்டு. விதையைனா விதை. வீடுனா கட்டு. வெற்றிலை தின். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களுக்கும் இந்த மாதிரி சொற்கள் தான் வந்து பயன்படுத்தணும். இப்போ வெற்றிலைனா சாப்பிடு அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. வெற்றிலைனா தின் அப்படின்னு வந்து சொல்லணும். வீடுனா கட்டு அப்படின்னு வந்து சொல்லணும். விதைனா விதை அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களுக்கும் இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்துறது தான் வந்து சரியான வினை சொற்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான சொற்கள். இதை பேஸ் பண்ணி நிறையா கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே வந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் மரபு பிழை நீக்குதல் அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த டாப்பிக்கோடு உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.